சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவிசங்கர் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அது ஒரு அரசியல் ரீதியாகவே பெரிய பேசு பொருளா அமைஞ்சது. அதுவும் வந்து கோர்ட் வந்து cbi இடம் தான் வந்து விசாரணையை ஒப்படைச்சிருக்காங்க. இன்று ஒரு வழக்கு பார்த்திருப்போம். cbi இடம் வந்து அந்த விசாரணை கோப்புகள்லாம் வந்து கொடுக்கலன்னா கோர்ட் அவமதிப்பு வழக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு வழக்கு நம்ம பார்க்கிறோம். என்ன நடக்குது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழக்குல? ஏன் கோப்புகள் வந்து தர மறுக்கிறாங்க போலீஸ் அதிகாரிகள்?
தர மறுக்கெல்லாம் முடியாதுங்க. இந்த ஆம்ஸ்ட்ராங் இது எல்லாருக்குமே தெரியும். போன ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலையில் ஆம்ஸ்ட்ராங் பகுஜன் சமாஜ் பார்ட்டி அந்த கட்சியுடைய தமிழ்நாட்டு இவர் பிரசிடண்டாக இருந்தவர். ரொம்ப டீட்டெயிலாக நான் உள்ளே போக விரும்பல. அவர் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரம்பூரில் அவருடைய வீட்டு வாசல் கிட்டேயே கொலை செய்யப்பட்டார். பயங்கரமாக கொலை செய்யப்பட்டார். அண்டு அந்த கொலை சம்பந்தமாக தமிழ்நாடு போலீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு பேர், அதில் மெயினாக நாகேந்திரன், அப்புறம் அவருடைய பையன் அஸ்வத்தாமன், தன் பொன்னையிலேருந்து ஒருத்தர், அப்புறம் சிவா, சதீஷ், இந்த மாதிரி ஒரு இருபத்தி ஏழு பேர், அந்த பொன்னையிலேருந்து பாலுங்கிறவர், எல்லாரையும் கைது பண்ணாங்க. அதில் நாகேந்திரன் அவர் தான் நம்பர் ஒன் அக்யூஸ்ட். அவர் வந்து சிறையிலே இறந்து விட்டார். அதுக்கப்புறம் அவருடைய பையன் அஸ்வத்தாமனுக்கு பெயில் கிடைச்சது. இது வந்து இவங்க என்ன பண்ணாங்க, இந்த கேஸ் வந்து அவ்வளோ இதுவாக சரியாக சரியான டைரக்ஷன்ல போகவில்லை அப்படின்ட்டு சென்னை ஹைகோர்ட் cbi இன்வெஸ்டிகேஷனுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. சென்னை ஹைகோர்ட், ஓகேவா? மெயினாக அவங்க கோர்ட் பண்ணுற நிறைய இதில் ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் இவ்வளோ பேர் நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, அதெல்லாம் ஓகேங்க, ஐடென்டிஃபிகேஷன் பரேடு நடத்தினீங்களா? That is very important. யார் யார் கைதிகள், இவங்களெல்லாம் நிற்க வச்சு இவங்க தான் அந்த இடத்துல இருந்தாங்க, இவங்க தான் கொலை பண்ணது அப்படின்னு இவங்க விட்னஸை காமிக்க வைக்கணும். அந்த ஐடென்டிஃபிகேஷன் பரேடு நீங்கள் நடத்தினீங்களா? அதை நடத்தாதது என்ன பண்ண இதுவாக இருந்ததுன்னா, தமிழக போலீஸ் அந்த அளவுக்கு இதை சரியான முறையில் நடத்தி செல்லவில்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல தான் சென்னை ஹைகோர்ட் cbi ப்ரோபுக்கு ஆர்டர் பண்ணாங்க இந்த கேஸை. இதை உடனே தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்க, அப்பீலுக்கு போனாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இது எப்படி இது நீங்க அப்ப cbi ப்ரோபுக்கு போகலாம், இவங்க cbi ஆர்டர் ப்ரோபு வந்து cbi விசாரணை செய்வதற்கு தமிழ்நாடு சென்னை ஹைகோர்ட் கொடுத்த அதை வந்து தடை செய்ய வேண்டும் அப்படின்னு அப்பீல் பண்ணாங்க தமிழ்நாடு அரசாங்கம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, cbi probe order பண்ணியாச்சு, உங்க சிபிஐ சிஐடியில cbi போயிட போகுது. எந்த ஒரு அரசாங்கமும் இதை வந்து ஒரு அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இன்சல்ட்டிங்கா எடுத்துக்காம எப்படி இருந்தாலும் ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, அந்த குற்றத்தை யார் பண்ணா என்னன்னு எடுத்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் இதை cbi supreme court போனாங்க. சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு C B I probe Chennai high court order பண்ணது கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவில் இந்த செஷன்ஸ் கோர்ட் அவங்க என்ன பண்ணாங்க, சதீஷ் அண்ட் சிவா இவங்களும் அந்த இதில் இருபத்தேழு பேர்ல அக்யூஸ்டு, அவங்கள என்ன பண்ணாங்க, நாங்கள் ஜெயிலில் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கோம், எங்களை ஜாமீனில் விடுவிக்கணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் செஷன்ஸ் கோர்ட் வந்து ஜாமீன் கொடுத்துட்டாங்க. ஆனால் cbi ப்ரோபெல்லாம் நடக்கும்போது ஒத்துழைக்க வேண்டும்னு. இதுக்கு அகெயின்ஸ்டா அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒய்ஃப் வந்து அவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க, இவங்களுக்கு கொடுத்த ஜாமீன் எல்லாம் நிராகரிக்க வேணும், ஏன்னா இவங்க வெளியில போன
ஆமா, அவங்களும் அதேதான். அடுத்த கேள்வி அதான் இருந்தது, அவங்க யார் யாருக்கெல்லாம் பெயில் கொடுத்தாங்களோ பிணை கொடுத்தாங்களோ அதெல்லாம் ரத்து செய்ய வேண்டும், இதனால என் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்றாங்க. அது என்ன காரணம்?
சொல்றாங்க. அதான் இவங்க வந்து இதுல கேஸ் ஆரம்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து பொலிட்டிக்கல் அரசியல் காரணமாக ஏற்பட்ட கொலை அப்படின்னு இல்லாம, அதான் ஏற்கனவே ஒருத்தரை வந்து பழி இது பண்ணி விட்டார்கள் ஒரு ரவுடிய, அதுல இவங்க தொடர்பு இருக்கு, அதனால இது பழிக்கு பழியாக தான் இந்த கொலை ஆம்ஸ்ட்ராங்க பண்றாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இவங்களுடைய இது என்ன, ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி I think பொற்கொடிய என்னமோ அவங்க பேரு, பேர் முக்கியம் இல்லை விடுங்க. ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, என்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கு, ஃபர்தர் இவங்க சாட்சியெல்லாம் மெயினாக இம்பார்ட்டன்ட் இதெல்லாம் கலைப்பாங்க, அதனால இதை வந்து கண்டிப்பாக நீங்க ஜாமீனை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு செஷன் கோர்ட்ல இது பண்றாங்க. செஷன் கோர்ட் தான் ஜாமீன் கொடுத்துருக்காங்க. மேபி அங்கே இவங்க ஜாமீனை கேன்சல் பண்ணவில்லை என்றால் ஹைகோர்ட்டுக்கு போவாங்க. ஆனால் இது எல்லாமே இவங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு சீக்கிரத்தை எதுவும் நடக்காதுங்க. நீங்க சொல்றாங்க இல்லையா, ஜாமீனை சாட்சியெல்லாம் கலைத்து விடுவார்கள் அப்படின்னு, அதுக்கு வந்து இவங்க கொராபரேட் பண்ணணும். எப்படி நீங்க சொல்றீங்க சாட்சியை கலைப்பாங்கன்னு? நாங்க இவ்வளவு இதுவா பார்த்துட்டு இருக்கோம், cbi டேக்கன் ஓவர் பண்ணியாச்சு. ஆனால் இப்ப நீங்க ஒண்ணு நம்ம ஒரு கேள்விப்பட்ட என்னன்னா, cbi க்கு உரிய ஆவணங்கள் ஒப்படைக்கப்படவில்லை இதுவரைக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு வேறு இருக்கு. ஸோ எதனால் இந்த மாதிரி ஒப்படைக்காம இருக்காங்க? அந்த மாதிரி இருக்க முடியாது. அதுதான் என்னுடைய இதில் ஆரம்பத்திலே சொன்னேன். cbi கிட்ட ஒப்படைக்கணும் சொல்லியாச்சுனால் அதை வந்து தள்ளி போடுறதோ ஆவணங்களை சரிவர ஒப்படைக்காம இருக்கிறதோ முடியாது. ஆனால் ஆவணங்கள் காணும் என்று சொல்லலாம், ஆவணங்கள் எரிந்து விட்டதுன்னு சொல்லலாம், தெரியாது.
இந்த மாதிரி சுத்தி விஷயத்துல நடக்கிறது, இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஸ்டார்டிங்ல அந்த என்கவுண்டர் நடக்கிறது, ஏ ஒன் என்கவுண்டர் நடக்கிறது, அப்புறம் வந்து cbi விசாரணை வேணான்னு சொல்றது, இன்னைக்கு அவங்க மனைவி வந்து எங்களுக்கு வந்து இது பின்ன ஜாமீன் கொடுத்தது வந்து எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து சொல்றது, சம்திங் இதுல நம்ம பார்த்திருப்போம். அரசியல் பேச்சுகள், அரசியல்வாதிகளோட பெயர்கள்லாம் வந்து இதுல நிறைய அடிபட்டது. நம்ம எதிர்கட்சியா இருக்கவங்க நிறைய பேர் இதை ஒட்டி கேள்வி கேட்டாங்க. உண்மையாலுமே இந்த கொலை வழக்குல ஏதாவது ஒரு மர்மம் இருக்குன்னு நம்புறீங்களா?
நான் இந்த மாதிரி இதெல்லாம் போகும்பொழுது நமக்கு ஆஸ் அ காமன் மேன் அதுதான் தோன்றது. என்ன பிரச்சனை? ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. இந்த இருபத்தி ஏழு பேர் தானா? அதோட நீங்க ஸ்டாப் பண்ண முடியுமா? இந்த இருபத்தி ஏழு பேரை தாண்டி இவங்க பேர்ல ஃபுல்லா சார்ஜ் ஷீட் பண்ணுங்க, அதாவது உங்க கேஸை வந்து க்ளோஸ் பண்ணுங்க. எப்படி க்ளோஸ் பண்ணணும்? இவங்க தான் ஆல்ரெடி ஒரு ஏழாயிரம் பேஜுக்கோ என்னமோ இவங்க ஒரு சார்ஜ் ஷீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு படித்தேன், ஏழாயிரம் பேஜ் பக்கத்துக்கு. ஓகே, ஸோ இதையும் தாண்டி இன்னும் வெளியில இருக்காங்களா? இல்லை இவங்க எல்லாரும் நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு. பொதுவாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், என்ன ஆகும் அப்படின்னா கேஸ் நடக்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் பொதுவாக எங்களை என்ன பண்ணுவாங்க, விடுதலை பண்ணுவாங்க. விடுதலைன்னா கேஸ் வந்து அக்விட் ஆகலை, அக்விட் ஆகலை, ஆனால் ஜாமீன் கொடுத்து வெளியில அனுப்புவாங்க, ஜாமீன் கொடுத்து அனுப்புவாங்க. ஆனால் இப்போ இவங்க கேட்கறது ஜாமீனை கேன்சல் பண்ணுங்க, இவங்க வழக்கு விசாரணை சாட்சிகள் எல்லாம் கலைத்து விடுவார்கள், ஆர் எங்களுடைய உயிருக்கே ஆபத்து இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக பொதுவாகவே இப்போ அரசியல் தலைவர்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படி அப்படின்னு என்ன பண்றீங்க, உடனே Y plus security, Z plus security அது இதுன்னு கொடுக்குறீங்க. அந்த மாதிரி இந்த கேஸில் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவங்க பாதிக்கப்பட்டவர்கள். அந்த பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கும்போது என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒண்ணு நீங்க என்ன பண்ணணும், இல்லை சார் நான் பெயிலை கேன்சல் பண்ண மாட்டேன், ஆனால் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விட்டது என்றால் நாளைக்கு இந்த கேஸுடைய இதுவே வேற இதில் போயிடும் டைரக்ஷன். அதனால போலீஸ் அதை இம்மிடியட்டா எடுக்கணும். எடுத்து வச்சு ஒண்ணு எந்த விதத்திலும் ஆபத்து வராது, எதனால வராதுன்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் கோர்ட்ல வந்து இவங்க சொல்லணும். இந்த மாதிரி ரீசனுக்காக எந்த விதத்திலும் ஆபத்து வராது, இவங்களுக்கு ஜாமீன் கொடுத்ததை மறுபடியும் நிராகரிக்க வேண்டாம் அப்படின்னு போலீஸ் சொல்லலாம். இல்லை அப்படின்னா இல்லை இவங்க சொன்னதுக்கெல்லாம் நாங்கள் வந்து அதை we noted down, இவங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கணும். எந்த விதத்திலையும் இவங்களோட உயிருக்கு ஆபத்து வராது. எந்த விதத்திலையும் ஜாமீனில் வெளிவந்த இவ இவர்கள் சிவாவாகட்டும் சதீஷ் ஆகட்டும் இன்னும் வேற யார் ஜாமீனில் இருக்காங்களோ இவங்க எந்த விதத்திலையும் சாட்சியெல்லாம் ஃபர்தராக கலைக்க முடியாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சார் நான் எல்லாம் முடிச்சு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு, இதெல்லாம் தான் witness one two three four இவங்கெல்லாம் தான் விட்னஸ், இவங்கெல்லாம் இதான் சொல்லிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டா நாளைக்கு கோர்ட்ல வந்து சாட்சி சொல்லும்போது விட்னஸ் மாறினாங்க, மாறி சொன்னாங்கன்னா அது என்ன சொல்லும்? ஹாஸ்டைல் விட்னஸ், பிறர் சாட்சி அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆயிடும். அதனால இவங்க கேட்ட உடனே ஜாமீன் இம்மிடியட்டா கேன்சல் பண்ணுவாங்களா என்ன? அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது. பட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி போலீஸ் எல்லா விதத்திலையும் அந்த ஒரு கேரண்டி கொடுக்கணும். எந்த விதத்திலும் சாட்சிகள் கலைக்கப்பட மாட்டாது, எந்த விதத்திலும் இவர்களுடைய உயிருக்கு ஆபத்து வராது அப்படின்னு சாட்சி கொடுக்கும்.
அடுத்த ஒரு cbi வழக்கு தமிழகத்தை ஏன் சொல்ல போனா இந்தியாவையே புரட்டி போட்ட அந்த கரூரோட துயரமான சம்பவம். அந்த cbi வழக்கு அதை பத்தி போறதுக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் அந்த விசாரணை குழு வந்து நடத்தியிருக்காங்க. அதுல என்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, அதற்கு அந்த விசாரணை குழுவோட பதில்கள் இப்படி இருக்கு?
சார் அந்த கேள்விகள் நிறைய அது probing question sir, probing questions எல்லாமே நீங்க பார்த்தீங்க வச்சுங்க, விஜயை ஃபோக்கஸ் பண்ணி தான் வந்திருக்கு. அண்டு எந்த அளவுக்கு இவங்க எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்ன பண்ணாங்க, ரொம்ப டீட்டெயிலாக நிறைய கொஸ்டின்ஸ் எனக்கு சீக்வன்ஸாக அதை வந்து இது பண்ண முடியல. ஓகேவா? நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஆனால் கூடிய வரைக்கும் அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷின் அவங்க சொன்னதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்க என்ன ஓவராலாக என்னுடைய அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இவங்க இல்லை எந்த விதத்திலையும் போலீஸ் பக்கம் மேலோ இல்லை அரசாங்கத்து மேலோ எந்த விதத்திலையும் ஒரு கவனக்குறைவோ இல்லை லேப்சஸோ இல்லாத மாதிரியும் Vijay out and out Vijay Vijay கட்சி இவங்க மேலதான் இவங்க மேலதான் தப்பு இருக்கு, இவங்க லேட்டா வந்தாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி இப்படின்னு இவங்க மேலதான். அதில் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷின் யாரோ ஒருத்தர் பேசினாலும் பரவாயில்ல, ஒருத்தர் உடனே வேற ஒருத்தர், உடனே இன்னொரு லேடி அவங்க உள்ள குறுக்கு பூந்து பேசுறது, உடனே வேற ஒரு லேடி அவங்க எடுத்துக்கிறது. யாரு இந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷினுக்கு லீடர்? நீங்க என்ன பண்ணணும், அவங்க வந்து எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணணும். இவங்க நிருபர்களை மாத்தி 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 கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி கேட்கும் பொழுது யாரோ ஒருத்தர் பதில் சொல்லணும், ஆர் ரெண்டு பேர். இதுல என்ன பண்றாங்க, மாத்தி மாத்தி வெவ்வேறு இவங்க பேசுறாங்க. பேசும்பொழுது அதனுடைய இந்த இதுவே போயிடும். அதாவது யாரோ ஒரு தலைமை பொறுப்பு எடுத்துக்கொண்டு அவர்கள் பதில் கொடுத்தா இதுவா இருக்கும். ஆனால் ஓவரால் என்னுடைய அப்சர்வேஷன் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷமா என்னமோ அந்த வீடியோ ஓடித்து அதை ஃபுல்லாக பார்த்தேன். அதில் வந்து இவங்களுடைய இது வந்து கூடிய வரைக்கும் இந்த இவங்க ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷன் சொல்றதெல்லாம் விஜய் அவங்க டிவிகே பார்ட்டி இவங்க வந்து என்ன மாதிரி இது பண்ணாங்க, அவங்க மேலதான் தப்பு இருக்குங்கிற மாதிரி சுத்தி வளைச்சு அப்படிதான்.
இல்ல ஒரு நடுநிலையான கேள்விகளா கேட்கப்பட்ட மாதிரி இருக்கா, இல்ல இது வந்து அரசாங்கம் எப்படி விஜய் அவர்களை கார்னர் பண்றாங்களோ அதே போக்குலதான் விசாரணை குழுவும் பண்றாங்களா?
இல்லைங்க இல்லைங்க இந்த கேள்வியெல்லாம் பார்த்தேன்னு வச்சுங்க, இவங்க கேள்வியெல்லாம் கொஞ்சம் இவங்க ப்ரோபிங் கொஸ்டின்ஸ் வந்து இது வந்து எல்லாமே ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் சரியான கேள்வியாக தான் இருந்தது. அதுக்கு இவங்க கொடுத்த பதில் தான் சுற்றி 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 மறுபடியும் இந்த மாதிரி இருக்கு. ஓகே, அதனால் ரொம்ப நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. என்னால் ஒவ்வொரு கொஸ்டினையும் என்ன எது ஞாபகம் வச்சு சொல்ல முடியவில்லை. That is very important.
Suppose விசாரணை குழு இப்ப நீங்க கோர்ட் வந்து cbi தான் விசாரிக்கணும், விசாரணை குழுவோ எஸ்ஐடியோ செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்ப நீங்க பார்த்த அந்த வீடியோல அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல விசாரணை குழு அந்த விசாரணை மேற்கொண்டு இருந்தா உண்மை வெளியே வந்திருக்குமா, இல்ல கார்னர் பண்ணிருப்பாங்களா விஜயன்?
சார் அந்த கொஸ்டினை இப்போ பேச வேண்டாம் சார். என்ன என்னுடைய அப்சர்வேஷன்ல அந்த கொஸ்டினே பேச வேண்டாம். ஏன்னா cbi supreme court எதுக்காக சார் ஆர்டர் பண்ணாங்க சொல்லுங்க? ஆர்டர் பண்ணும்போது சென்னை ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட் தான் அவங்க என்ன பண்ணாங்க, விசாரணை கமிஷன் எஸ்ஐடி ஆர்டர் பண்ணாங்க. கரெக்டா? சரி, சுப்ரீம் கோர்ட் அதுக்கு கேட்குற கேள்வி சென்னை இவங்களை ஹைகோர்ட்டை, உங்களுக்கு என்ன பெட்டிஷன் வந்தது, உங்களுக்கு வந்த பெட்டிஷன் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, S O P, standard operating procedure or rather guidelines, இந்த மாதிரி ஏர் ஆஃப்டர் இன் ஃபியூச்சர்ல எந்த விதத்திலையும் இந்த மாதிரி இது வரக்கூடாது, இந்த மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாது, கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடாது, எந்தெந்த கட்சி பார்ட்டி ஆர்கனைஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு என்னென்ன பொறுப்பு இருக்கணும், போலீஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், எப்படி கூட்டம் நடக்கணும், கூட்டத்தில் கட்டுப்பாடு எப்படி இருக்க வேண்டும், இது எல்லாத்தையும் நீங்க டிஃபைன் பண்ணுங்க அப்படின்னு தான் பெட்டிஷன் சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்தது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, இந்த பெட்டிஷனை பொறுத்த வரைக்கும் this is only a civil petition.
சிவில் பெட்டிஷன் அப்படிங்கிறச்ச இதை நீங்க சென்னை ஹைகோர்ட்டு என்ன பண்ணணும், டிவிஷன் பெஞ்சுக்கு கொண்டு போயிருக்கணும். ஆனால் சென்னை ஹைகோர்ட் நீங்க என்ன பண்ணீங்க, இதை ஒரு கிரிமினல் பெட்டிஷன் மாதிரி இது பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜ் அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க, சிங்கிள் ஜட்ஜ். அவர் வந்து ஸோ இவங்க எங்களை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் சொல்றது அவர்கிட்ட இந்த இது வந்து கேஸ் வந்து பெட்டிஷன் போனதே ஃபர்ஸ்ட் தவறு, அவர் எடுத்து இதை பண்ணக்கூடாது, டிவிஷன் பெஞ்சு தான் எடுத்து பண்ணணும். சரி, ரெண்டாவது சென்னை ஹைகோர்ட்டுக்கும் கரூருக்கும் என்ன சம்பந்தம்? karur உங்க ஜூரிஸ்டிக்ஷன் கீழே வரவில்லை. ஸோ அதனால karur வந்து Madurai bench of Chennai high court அவங்களுக்கு கீழே தான் மதுரை அது வருது. அந்த மாதிரி ஜூரிஸ்டிக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்த்தீங்கன்னா இந்த கேஸை சென்னை ஹைகோர்ட் எடுத்து நடத்தியிருக்க கூடாது. மூன்றாவதாக சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் உங்களுக்கு எஸ்ஓபி கொடுக்கணும், நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு இதை கம்ப்ளீட்டா ஆராயணும், கூர்ந்து ஆராயணும், என்ன நடந்தது என்ன அப்படின்னு நீங்க போட்டீங்க, அதுவே தவறு. ரெண்டாவது உங்களுடைய இதுல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விஜயை மாற்றி மாற்றி ஒரு லீடரை, இவருக்கு எந்த அளவுக்கு தலைமை பண்பு இருக்கு, இது இருக்கு, இவர் லேட்டா வந்ததுனாலதான் இந்த மாதிரி ஆகிடுது, அப்படி இப்படின்லாம் நீங்க பேசினீங்க. அதான் ஒரு பர்டிகுலர் இண்டிவிஜுவலோ ஒரு பர்டிகுலர் பார்ட்டியோ நீங்க ஃபோக்கஸ் பண்ணி இந்த மாதிரி பேசியிருக்கீங்க இந்த ஹைகோர்ட் ஜட்ஜு, அதுவே தவறு அப்படின்னு இவங்க சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட் சொன்னது என்ன அப்படின்னா, போலீஸ் இந்த க karur இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, police higher officials of the police அவங்கெல்லாம் பேசும்பொழுது எப்படி பேசினாங்கன்னா, எங்களுடைய சபார்டினேட் அவங்களுக்குலாம் எந்த விதத்துலையும் கவனம் குறைவும் இல்லை, எந்த விதத்துலையும் லேப்சஸ் இல்லை, போலீஸ் ரொம்ப கரெக்டாக தான் பண்ணாங்க அப்படின்னு கேஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸ் மேல தவறு இல்லைன்னு சொல்லிவிட்டார்கள். இதையெல்லாம் பார்க்கும்பொழுது சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க, இல்ல இந்த கேஸ் எந்த அளவுக்கு நியாயமாக மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு போகும் என்று தெரியவில்லை அப்படின்னு இம்பார்ட்டண்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க சொல்றாங்க. Fair and impartial investigation is a fundamental right of a citizen அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஸோ நியாயமான பாரபட்சம் இல்லாத ஒரு விசாரணை நடக்க வேண்டும் அப்படி என்றால் இது cbi க்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி cbi க்கு மாற்றி விட்டார்.
இல்ல இப்ப காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப அந்த cbi வந்து கரூர்ல வந்துட்டாங்க, அதோட எஸ்பி அதிகாரி அவர்கள் வந்து இங்க வந்துட்டாங்க, அவங்களிடம் கையில எடுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வருது. உண்மையா cbi karur பக்கம் வந்தாச்சா?
வந்த karur பக்கம் வந்தாச்சு. அண்ட் அவரோட ஒரு டெபுட்டி எஸ்பி எஸ்பி அவங்களாம் வந்திருக்காங்க. ஆனால் அதற்குள்ள இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு நியூஸ் வந்து எவ்வளவு தூரம் உண்மை என்று தெரியவில்லை. கரூர்ல இந்த எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷனுக்கு அவங்க எடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எரிந்து கிடந்தது அப்படிங்கிற மாதிரியும், அந்த அதனுடைய பென் டிரைவ், அந்த பென் டிரைவையும் டேமேஜ் ஆகி கீழே கிடந்தது அப்படின்னு போட்டோ எடுத்து போட்டிருந்தாங்க. பொதுவாக நான் வாட்ஸ்அப் இதை அவ்வளோ இதுவாக எடுத்துக்க மாட்டேன், அன்லெஸ் it is confirmed நியூஸாக இருந்தால். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, எப்போ supreme court C B I probe conduct பண்ணணும்னு சொல்லியாச்சோ, தமிழ்நாடு அரசாங்கம் அவங்க எடுத்து வச்ச சென்னை ஹைகோர்ட் அவங்க ஆர்டர் பண்ண ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் முடிஞ்சு போயிடுச்சு. இனிமே அவங்க என்கொயரி கண்டக்ட் பண்ண முடியாது. தென் தமிழ்நாடு அரசாங்கம் ஓய்வு பெற்ற நீதிபதி அவங்க திருமதி ஜெகதீசன், அருணா ஜெகதீசன் அவருடைய மேற்பார்வையின் கீழே அமைத்த விசாரணை குழு, அதுவும் இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதெல்லாம் இன்வாலிட் ஆயிடுது எப்போ cbi கிட்ட கொடுத்தாச்சு. ஸோ அவுட் அண்ட் அவுட் இனிமே இது cbi மூலம் தான் போகும். இனிமே இந்த நீங்க முன்னாடி ஆரம்பத்தில் கேட்டீங்க ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷன், அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, எந்த விதத்துலையும் இனிமே அது இம்பார்ட்டன்ட் இல்லை. ப்ரொவைடர் இவங்க இந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷன் கொடுத்த இதெல்லாம் cbi எடுப்பாங்க, எடுத்து வச்சு அவங்க விசாரிப்பாங்க. நீங்க இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கீங்களே, இதை அப்படியே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க என்ன பேசிஸ்ல ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷன் இவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க, என்ன பேசிஸ்ல இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறீங்க, இதை இங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டாலும் சிலது வந்து விஜய் அண்ட் டிவிகே பார்ட்டிக்கு அகேன்ஸ்டா இருக்க மாதிரி இருக்கு, இதனுடைய எந்த விதத்துல இதை நீங்க ப்ரூவ் பண்ண போறீங்க என்ன, இதையும் கொஸ்டின் பண்ணுவாங்க. அதனால ஃபேக்ட் ஃபைண்டிங் மிஷன் இருக்கிற கொடுத்த இதெல்லாம் அதோட அப்படியே இப்போதைக்கு இருக்க வேண்டியதுதான். cbi கேஸ் எடுத்தாச்சு, எப்போ cbi கேஸ் எடுத்தாச்சோ இனிமேல் cbi அவங்களுக்கு இந்த கேஸை ரைட் இதில் எடுத்துக்கொண்டு போவதற்கு என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட் வேணும், யாரையெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ண போறோம், அதை அவங்க முடிவு பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, cbi மட்டும் முடிவு பண்ணுவது இல்லை. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த cbi அவங்க எடுத்து நடத்துவாங்க. ஆனால் சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷனை மானிட்டர் பண்றதுக்கு மானிட்டர் பண்றதுக்கு அந்த retired supreme court judge Rastogi, Ajay Rastogi அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு கீழே ரெண்டு ஐபிஎஸ் அபிஷியல் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் கேடர்ல, ஐஜி கேடர்ல, அந்த மூணு பேர் கொண்ட committee, retired supreme court judge, ரெண்டு I G I mean I P S official, இவங்க மூணு பேர் சேர்ந்த குழு இந்த cbi இதை மானிட்டர் பண்ணும்.
மானிட்டர் பண்றதுன்னா என்ன பண்ணுவாங்க, இவங்க cbi க்கு டைரக்ஷன் கொடுப்பாங்க, என்னென்ன மாதிரி இன்வெஸ்டிகேஷனை எப்படி கொண்டு போகணும். ரெண்டாவது cbi அவங்க என்னென்ன மாதிரி சாட்சியெல்லாம் விசாரிக்கிறாங்களோ, இந்த இந்த சாட்சியை விசாரிச்சிருக்கீங்க, என்னென்ன சாட்சியை விசாரிச்சிருக்கீங்க, என்ன பர்பஸ், இவங்க பேக்ரவுண்ட் என்ன, அதையெல்லாம் பற்றி அந்த கமிட்டிக்கு cbi சொல்லணும். இதையும் தாண்டி அவங்க சொல்லுவாங்க, இன்னும் இந்த மாதிரி டைரக்ஷன்ல போங்க, இவங்களை கூட நீங்க விசாரிக்கலாம். இதையும் தாண்டி வேற என்னென்ன அவுட் சைடு இதுல என்னென்ன ஆளை கொண்டு வரலாம் உள்ள, இது அத்தனையுமே அந்த கமிட்டி cbi க்கு சொல்லும். அதனால cbi எடுத்தாச்சு, அதையும் தாண்டி ஒரு மூணு பேர் கொண்ட கமிட்டி அதுவும் இருக்கிறதுனால இந்த karur இன்சிடென்ட் ரொம்பவும் இந்த கரெக்டான பாதையில போகும் என்பது என்னுடைய அப்சர்வேஷன்.